ஐரோப்பா வாழ் தமிழ் மக்கள் தம் உறவுகளோடு உரையாட ஒப்பற்றதோர் தெரிவு எல் மொபி மொபைல் போன். அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் இரண்டு சிம்கள் இணைக்கக்கூடிய வசதியுடன் எல் மொபி மொபைல் போன்கள் இப்பொழுது ஐரோப்பிய சந்தையில் மக்களது ஏகோபித்த அபிமானத்தை பெற்று வருகின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்கான விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். தொடர்பு கொள்ளுங்கள் சைபர் சைபர் மூன்று ஒன்று இரண்டு சைபர் ஆறு எட்டு நான்கு ஒன்பது மூன்று எட்டு ஏழு. W W W dot L dash Mobi dot com. L Mobi mobile phone, a brand for dual SIM phones.
L Mobi mobile phone ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள்.
இந்த இராணுவ இடம்பெயர்வால தான் இப்படி எல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன், எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
எல்மொபி மொபைல் போன் ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள். கருணா விவகாரத்தில் ஒரு முக்கியமான காட்சி மாற்றம் கிழக்கில் இடம்பெற ஆரம்பித்தது. கருணா தரப்பின் ஒரு முக்கியஸ்தர் மீதான படுகொலையை தொடர்ந்து அந்த காட்சி மாற்றம் இடம்பெற்றது. மட்டக்களப்பின் வரலாற்றில் மிக மோசமான ஒரு அத்தியாயமாகவும் அந்த சம்பவம் அமைந்திருந்தது. கருணா தரப்பின் மிக முக்கிய பிரமுகரான ராஜன் சத்தியமூர்த்தி மட்டக்களப்பில் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
கருணாவின் முக்கிய சகாவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கருணா சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளருமான ராஜன் சத்தியமூர்த்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் கருணா தரப்பை மிகவும் ஆட்டம் காண வைத்திருந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி காலை எட்டு மணியளவில் ராஜன் சத்தியமூர்த்தி அவர்களின் வீட்டிற்கு சென்ற இரண்டு ஆயுததாரிகள் ராஜன் சத்தியமூர்த்தி மீது சரமாரியான துப்பாக்கி வெட்டுகளை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருந்தார்கள். தேர்தலுக்கு இரண்டு தினங்களே இருந்த நிலையில் அந்த தேர்தல் களத்தில் கருணாவின் முக்கிய துருப்புச்சீட்டு என்று கருதப்பட்ட ராஜன் சத்தியமூர்த்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதானது மிக மோசமானதொரு தாக்கத்தை கருணா தரப்பினருக்கு ஏற்படுத்துவதாக அமைந்திருந்தது. ராஜன் சத்தியமூர்த்தி அவர்கள் பற்றி இந்த தொடரின் முன்னைய பல பாகங்களில் நிறையவே பார்த்துவிட்டோம். கருணா விவகாரத்தில் அவர் ஒரு முக்கிய புள்ளி என்றும் கிழக்கில் கருணாவினால் இறக்கிவிடப்பட்ட முக்கியமானதொரு பந்தய குதிரை என்றும் பார்த்திருந்தோம். ராஜன் சத்தியமூர்த்தியின் இழப்பு கருணா தரப்பினரை பெரிதும் பாதித்திருந்தது. கருணாவின் எதிர்கால அரசியல் கனவுகளை சுக்குநூறாக்கிவிட்டிருந்தது. ராஜன் சத்தியமூர்த்தியின் மரணம் கருணா தரப்பினரை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. அவர்களை கோபத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றிருந்தது. பழிவாங்கும் உணர்வினை தூண்டியிருந்தது. மட்டக்களப்பில் நீண்ட காலமாக வாழ்ந்து வந்த வடக்கைச் சேர்ந்தவர்களை பழிவாங்கும் கேவலமான முடிவினை நோக்கி கருணா தரப்பினரை நகர்த்தியும் இருந்தது. மட்டக்களப்பில் வாழ்ந்து வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்களை உடனடியாகவே மட்டக்களப்பை விட்டு வெளியேற வேண்டும் என்று கருணா தரப்பினர் உத்தரவு பிறப்பித்தார்கள். வடபகுதியைச் சேர்ந்த வர்த்தகர்கள் அனைவரும் தமது குடும்பத்தினருடன் இருபத்தி நான்கு மணித்தியாடங்களுக்குள் கிழக்கை விட்டு வெளியேற வேண்டும் என்று கருணா தரப்பினர் பகிரங்கமாகவே அறிவித்தல் விடுத்தார்கள். வாகனங்களில் பொருத்தப்பட்ட ஒலிபெருக்கிகள் மூலமும் துண்டு பிரசுரங்கள் மூலமும் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசம் முழுவதும் இந்த அறிவித்தல் கருணா தரப்பினரால் விடுக்கப்பட்டது. தமது உடைமைகள் அனைத்தையும் கைவிட்டுவிட்டு வெறும் ஐநூறு ரூபாய் பணத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு வடபகுதி வர்த்தகர்கள் வெளியேற வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அப்படி வெளியேற தவறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கருணா தரப்பினர் கடுமையாக எச்சரித்தும் இருந்தார்கள். வடபகுதியைச் சேர்ந்த சுமார் ஐந்தாயிரம் பேர் வரையில் அன்றைய தினமே கிழக்கை விட்டு வெளியேறிய அவல நிலை கிழக்கில் உருவானது.
பல தசாப்த காலமாக கிழக்கில் வாழ்ந்தவர்கள், தலைமுறை தலைமுறையாக கிழக்கில் வாழ்ந்தவர்கள், கிழக்கின் பொருளாதார வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றியவர்கள் ஒரே நாளில் கிழக்கை விட்டு வெளியேற்றப்பட்ட மிகப்பெரிய கொடுமை கருணா தரப்பினரால் கிழக்கில் அரங்கேற்றப்பட்டது. ஒரு மோசமான வரலாறு பிரதேசவாதம் என்கின்ற பெயரால் கிழக்கின் சரித்திரத்தில் கருணாவினால் எழுதப்பட்டது. மட்டக்களப்பில் இருந்து வடபகுதியைச் சேர்ந்தவர்கள் வெளியேற்றப்பட்ட சம்பவம் பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் கிழக்கில் காணப்பட்டதாக கூறப்படும் பிரதேசவாத சம்பவங்கள் பற்றி மேலோட்டமான ஒரு அறிவை பெற்றுக் கொள்வது அவசியம் என்று நினைக்கின்றேன். கிழக்கில் காலாகாலமாக காணப்படுவதாக நம்பப்படும் பிரதேசவாதம் என்கின்ற விடயம் பற்றியும் அந்த பிரதேசவாதத்தின் ஆரம்ப புள்ளி மற்றும் அதன் பரிணாம வளர்ச்சி நிலை பற்றியும் பார்த்து விடுவது இந்த விடயம் பற்றிய நல்லதொரு புரிதலை பெற்றுக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். சிரேஷ்ட ஊடகவியலாளரான இரா துரைரட்னம் அவர்கள் யாழ்ப்பாணத்தின் வடமராட்சியை பிறப்பிடமாக கொண்டவர். யாழ்குடாவில் கல்வி கற்று அங்கு ஊடகப் பணியாற்றிய அவர் தனது பணியின் நிமித்தம் மட்டக்களப்புக்கு வந்து நீண்ட காலம், அதாவது சுமார் மூன்று தசாப்த காலம் கிழக்கில் ஊடகப் பணியாற்றியவர். கிழக்கில் இருப்பதாக கூறப்படும் வடக்கிற்கு எதிரான மன ஓட்டம் பற்றி அல்லது பிரதேசவாதம் பற்றிய சரியானதொரு கணிப்பை மேற்கொள்வதற்கு இரா துரைரட்னம் அவர்களை விட சிறந்த ஒருவரை நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. கிழக்கில் காணப்படுவதாக நம்பப்படும் பிரதேசவாதம் பற்றி இரா துரைரட்னம் அவர்கள் என்ன கூறுகின்றார் என்று முதலில் பார்த்துவிட்டு தொடர்ந்து மட்டக்களப்பில் இருந்து வடபகுதியினர் வெளியேற்றப்பட்ட விவகாரத்திற்கு வருவோம்.
வடக்கு கிழக்கு தமிழருடைய தாயகம் என்று நாங்கள் பெருமையாக பேசிக்கொண்டாலும் கூட வரலாற்று ரீதியாக வடக்கு மக்களுக்கும் கிழக்கு மக்களுக்கும் இடையிலேயே ஒரு நூலுடை இடைவெளி ஒன்று அது அது இப்பொழுது அல்ல, ஆங்கிலேயர் காலத்திலிருந்து அது உருவாகி வந்திருக்கின்றது. முன்னர் ஆங்கிலேயர் காலத்திலே அங்கே உங்களுக்கு தெரியும், அவர்களை மொழிபெயர்ப்பாளர்களாக வடக்கில் இருந்தவர்கள் தான் அங்கே சென்று அவர்களை முதலியார் என்று சொல்வார்கள், முதலியார்கள் என்று சொல்வார்கள். அவர்கள்தான் இந்த மக்களுக்கும் இந்த அரசாங்கத்தில் அந்த ஆங்கிலேயர் ஆட்சி ஆட்சி செய்தவர்களுக்கும் மக்களுக்கும் இடையிலான தொடர்பாளர்களாக அவர்களாக இருந்தார்கள். அந்த ஆங்கிலேயர்கள் ஒன்றை சொல் ஒரு ஒன்று ஒன்றை கட்டளையிட்டால் இவர்கள் பத்து கட்டளைகளை இடுகின்றவர்களாக அந்த மட்டக்களப்பு மக்கள் பார்த்தார்கள். உண்மையிலே ஆங்கிலேயர்களை விட இந்த முதலியார்களைத்தான் அவர்கள் ஒரு வெறுப்புணர்வோடு அவர்கள் பார்த்தார். தங்களை சுரண்டுபவர்களாக, தங்களை அடக்குபவர்களாக அவர்கள் சாதாரண அப்பாவி மக்கள், சாதாரண கிராம மக்கள், மட்டக்களப்பு மக்கள் எங்களை சுரண்ட வந்தவர்களாக, எங்களை அடக்க வந்த, அதில் சில உண்மைகளும் இருந்தன. இந்த முதலியார்கள் தங்களுடைய அவர்கள் தாங்கள் பணியாற்றுகின்ற அந்த ஆங்கிலேயர்களின் நலன்களை, சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த மக்களை அடக்குகின்ற ஒடுக்குகின்ற ஒரு போக்கையும் அவர்கள் கையாண்டார். அது அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த அரச அதிகாரிகளாக சென்றவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய பிழையான அணுகுமுறை. இந்த அணுகுமுறை அந்த மட்டக்களப்பு மக்கள் மத்தியிலே யாழ்ப்பாணம் பற்றி, யாழ்ப்பாணத்தவர்கள் பற்றிய ஒரு கால் வெறுப்புணர்வு ஒரு நூலுடையாகும். தமிழ் இனம் என்ற வகையிலே அவர்கள் ஏயான ஒரு ஆத்மாத்மான உணர்வும் அன்பும் ஆதரவும் ஒன்று இணைப்பும் இருந்தாலும் கூட அவர்களிடையே ஒரு நூலுடையான இடைவெளியும் ஒன்று காணப்பட்டது. இது ஆரம்ப காலம். இந்த முதலியார் பரம்பரை ஒன்று இன்றைக்குமே நீங்கள் புளியந்தீவு பகுதியிலே முதலியார் தெரு என்று இருக்கின்றது. அவர்கள் பெருந்தொகையான காணிகள், சொத்துக்களை ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கு தான் எழுதி வைத்தார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் மட்டக்களப்பு சாதாரண பூர்வீக குடிகளுக்கு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தது. தங்களை சுரண்ட வந்தவர்களாக அவர்கள் பார்த்தார்கள், தங்களை அடக்க வந்தவர்களாக அவர் பார்த்தார்கள். இது காலப்போக்கிலே இதை அரசியல்வாதிகள் இந்த இந்த மன உணர்வு, அது பிரதேசவாதம் என்பது மெல்லிய மத மதவாதம், பிரதேசவாதம், இனவாதம் என்பது மெல்லிய சுண்டிவிட்டால் அதை தட்டிவிடக்கூடிய ஒரு என்று. அதே இந்த இந்த அட மட்டக்களப்பு மக்கள் மத்தியிலே அடிப்படையாக யாழ்ப்பாண மக்களுக்கு எதிராக அந்த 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 மன உணர்வை அதன் பின்னர் வந்த அரசியல்வாதிகள் மிக பவ்யமாக, மிக சாதுரியமாக பயன்படுத்தினார்கள். முக்கியமாக நீங்கள் ராஜதுரையை விட அங்கே தேவநாயகம் தான் ஆரம்பத்திலே இந்த பிரதேசவாதம், அதாவது யாழ்ப்பாணத்தவர்களுக்கு எதிரான பிரச பிரசாரத்தை தமிழரசு கட்சி ஆரம்பத்திலே தமிழர் விடுதலை தமிழரசு கட்சியாக இருந்தால் பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணியாக இருந்தது. தமிழர் விடுதலை கூட்டணி முக்கியமாக எழுபத்தி ஏழாம் ஆண்டு, அப்பொழுது நான் தமிழ் இளைஞர் பேரவையிலே தீவிரமான ஒரு ஆதரவாளனாக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழிலே சம்பந்தமூர்த்திக்கு எதிராக முழுமையான பிரசாரம் என்பது, தேவநாயகத்துடைய பிரசாரம் என்பது அது ஒரு தமிழர் விடுதலை கூட்டணி யாழ்ப்பாண கட்சி, யாழ்ப்பாணத்தவர்களுக்கு எதிராக நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு பிரசாரத்தை தான் முக்கியமாக தேவநாயகம் மேற்கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் முடிந்த பின்னர் செங்கலடியிலிருந்து யாழ்ப்பாண கடைகள் அனைத்துமே தேவநாயகத்தின் ஆதரவாளர்களாக தீ வைத்து எரிக்கப்பட்டது. மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், தேவநாயகம் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தேவநாயகத்தின் மனைவி நூறு வீதம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். அவர்கள் அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே இந்த சாதாரண அப்பாவி மட்டக்களப்பு மக்களை உணர்வுகளை தூண்டுவதற்காக, தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக தேவநாயகம் போன்றவர்கள் இந்த பிரதேசவாதத்தை அவர்கள் சேர்த்து வந்தார். அதே போன்றுதான் ராஜரை பிரிகின்ற போதும் கூட அந்த ராயருடைய பிரிவில் நியாயங்கள், அநியாயங்கள் அல்லது நியாயப்பாடுகள் எல்லாம் பல இருக்கலாம், பல பக்கங்கள் இருக்கின்றன. அது தனியாக பேசப்படுகிற ராயருடைய பிரிவு என்பது கருணாவினுடைய பிரிவுக்கு ஒப்பானதாக அந்த நேரத்திலே கணிக்கப்பட்ட ஒரு விடயம். அதிலே ராயரின் பக்கம் நியாயம் இருந்தது, சில தவறுகள் இருந்தது, பல பக்கங்கள் இருக்கின்றன. அந்த நேரத்தில் இதே போன்ற ஒரு பிரச்சனை அங்கு ஒரு முன்வைக்கப்பட்டது. பிரதேசவாதம் அங்கே முன்வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தவர்கள் ராயர் மீது இவ்வாறான ஒரு மட்டக்களப்பான் என்ற ஒரு பிரதேச உணர்வு ஐயா அவர்கள் பேசிய பல சம்பவங்கள் இருக்கின்றன. அந்த நேரத்தில் சுதந்திரன் பத்திரிகை மிக கடுமையாக விமர்சித்து ராயரை விமர்சித்து எழுதியிருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே ராயரை கூட அவர் மட்டக்கள யாழ்ப்பாண பூர்வீகத்தை கொண்டவர். இவ்வாறு யார் யார் அங்கே பிரதேசவாதத்தை தூண்டி தன்னுடைய வாக்கு வங்கி அதிகரிக்கின்றார். உதாரணமாக ராஜன் செல்வநாயகம், அங்கே மட்டக்களப்பிலே ராஜன் செல்வநாயகம் வெற்றி பெறுவதற்கு அவர் முன்வைத்த பிரசார உத்தி என்பது பிரதேசவாதம் தான். மிக கடுமையான பிரதேசவாதத்தை, அதாவது தமிழரசு கட்சிக்கு எதிராக மிக கடுமையான பிரதேசவாதத்தை முன்வைத்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ராஜன் செல்வநாயகம் அங்கே வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் ராஜன் செல்வநாயகம் யார்? அவர் நூறு வீதம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். தொண்டமனார் யார் மட்டக்களப்பில் இருக்கின்ற பெரும்பாலான தொண்ணூறு வீதமான மக்களுக்கு ராஜன் செல்வநாயகம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்று தெரியாது. அவர் தொண்டமனாட்டை கற்கோளத்தையும் பூர்வீகமாக கொண்டவர். இவ்வாறு அங்கே பிரதேசவாதம் என்பது தங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களுடைய தங்களை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக, தங்களுடைய வெற்றி வாக்கை வாக்கை பெறுவதற்காக, வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக எடுத்துக்கொண்டு ஒரு ஆயுதமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதே அதே ஆயுதத்தை தான் இறுதி நேரத்திலே கருணா பாவித்தார். தன்னுடைய தன்னை தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக அந்த ஆயுதத்தை. ஆனால் உண்மையிலேயே அங்கே கருணா சொன்ன க பிரிவுக்கான சொன்ன காரணங்கள் எதுவுமே உண்மையாக பிரிவுக்கான காரணங்கள் அல்ல. அந்த காரணங்களுக்காக கருணா பிரியவில்லை. கருணா சொன்ன காரணங்களுக்காக கருணா பிரியவில்லை. பிரிவுக்கு ஏற்கனவே அடித்தளமிடப்பட்டது. அதன் பின்னணியிலே பலர் இருந்தார்கள், திட்டமிட்டு பலர் இருந்தார்கள். அது அவர்களுடைய அது அதனூடாக அந்த வெற்றி அவர்களுக்கு கிடைத்தது என்றால் நான் நினைக்கின்றேன்.
வடக்கு கிழக்கு என்று வேறுபடுத்தி அதில் குளிர்காய முயன்ற கருணா குழுவினர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து வடபகுதி வர்த்தகர்களை வெளியேற்றி தமது பிரதேசவாத வெறியின் அடுத்த கட்டத்தை அரங்கேற்றியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி மட்டக்களப்பின் தமிழரசுக் கட்சி வேட்பாளரும் கருணாவின் நெருங்கிய சகாவுமான திரு ராஜன் சத்தியமூர்த்தி படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சூட்டோடு சூட்டாக மட்டக்களப்பு மக்கள் மத்தியில் துண்டு பிரசுரம் ஒன்று விநியோகிக்கப்பட்டது. அந்த துண்டு பிரசுரத்தில் வடபகுதியினரை அந்நியர்கள் என்று குறிப்பிட்டதுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவர்கள் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் கோரப்பட்டிருந்தது. இந்த உத்தரவு அடங்கிய அறிவித்தல்கள் ஒலிபெருக்கிகளூடாக மட்டக்களப்பு நகரிலும் புறநகர் பகுதிகளிலும் அறிவிக்கப்பட்டன. அதேவேளை களுவாஞ்சிக்குடி என்கின்ற இடத்தில் வியாபாரம் செய்து வந்த வடபகுதி வர்த்தகர்களை அழைத்த கடாபி என்கின்ற கருணா அணி உறுப்பினர் அன்றைய தினம் மாலைக்குள் வடபகுதி வர்த்தகர்கள் அனைவரும் மட்டக்களப்பை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டதுடன் வெளியேறுபவர்கள் ஐநூறு ரூபாயை தவிர வேறு எந்த உடைமைகளையும் தம்முடன் எடுத்துச் செல்லக்கூடாது என்றும் எச்சரித்திருந்தார்கள். இதேபோன்று செங்கலடி, ஏறாவூர் மற்றும் வாழைச்சேனை பிரதேசங்களில் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த வர்த்தகர்களும் கருணாநியைச் சேர்ந்த பொறுப்பாளர்களினால் அழைக்கப்பட்டு எச்சரிக்கப்பட்டார்கள். பல கடைகளின் சாவிகள் கருணாநியினரால் பறித்தெடுக்கப்பட்டன. மட்டக்களப்பு நகரில் உள்ள சில கடைகளுக்கு சென்ற கருணா குழுவினர் பலவந்தமாக அந்த கடைகளை பூட்டி அதன் சாவிகளை தம்முடன் எடுத்துச் சென்றிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான வடபகுதி வர்த்தகர்கள் தங்கள் குடும்பங்களுடன் மட்டக்களப்பை விட்டு சாரி சாரியாக வெளியேறினார்கள். அச்சம் காரணமாக வடக்கைச் சேர்ந்த பொதுமக்களும் மட்டக்களப்பை விட்டு வெளியேற ஆரம்பித்தார்கள். ஏதோ ஒரு தைரியத்தில் தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேற மறுத்த சிலர் கருணாநியினரின் மிரட்டல்களுக்கு உள்ளாகியிருந்தார்கள். பாண்டிருப்பு என்கின்ற இடத்தில் ஒரு வர்த்தகரை கடத்திச் சென்ற கருணா குழுவினர் அன்று இரவு முழுவதும் அவரை ஒரு இருட்டு அறையில் அடைத்து வைத்துவிட்டு மறுநாள் காலையில் வெளியே விட்டார்கள். உடனடியாக கிழக்கை விட்டு வெளியேறாவிட்டால் தொடர்ந்து இதுபோன்று இருட்டறையில் அடைத்து வைக்கப்படுவீர்கள் என்று விரட்டியிருந்தார்கள். அவருக்கு சொந்தமான கடையும் அன்றைய தினம் இரவு கொள்ளையிடப்பட்டது.
முப்பதாம் தேதி தமது கடைகளை பூட்டி கருணா அணியினரிடம் சாவிகளை ஒப்படைத்துவிட்டு பல வடபகுதி வர்த்தகர்கள் மட்டக்களப்பை விட்டு வெளியேறியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து சாவிகளை தம்முடன் வைத்திருந்த கருணாநியினர் அன்றிரவு பல கடைகளை திறந்து அங்கிருந்த பொருட்களை லாரிகளில் ஏற்றி தமது கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்கு கொண்டு சென்றார்கள். செங்கலடியில் லக்கி ஸ்டோர்ஸ் என்கின்ற யாழ் வர்த்தகருக்கு சொந்தமான ஒரு கடை மறுநாள் பகல் எரியூட்டப்பட்டது. இதேபோன்று வாழைச்சேனையிலும் சில கடைகள் மற்றும் யாழ் வர்த்தகருக்கு சொந்தமான வீடுகள் எரிக்கப்பட்டன. யாழ் வர்த்தகர்கள் நிரந்தரமாக மட்டக்களப்பிற்கு திரும்பக்கூடாது என்பது கருணாநியினரின் முதன்மையான நோக்கமாக இருந்தது. அதைவிட தேர்தலில் தேசிய தலைமைக்கு சார்பாக நிலைப்பாடு எடுத்து வந்த ஜோசப் பரராஜசிங்கம் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதும் கருணாநியினரின் நோக்கமாக இருந்தது. யாழ் வர்த்தகர்கள் ஜோசப் பரராஜசிங்கத்தின் தீவிர ஆதரவாளர்கள் என்பதால் அவர்களை வெளியேற்றியதன் மூலம் ஜோசப் பரராஜசிங்கத்தை தோற்கடித்து விட முடியும் என்பதும் கருணா தரப்பினரது எண்ணமாக இருந்தது. இந்த இடத்தில் முக்கியமான ஒரு விடயத்தையும் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மட்டக்களப்பில் இருந்து யாழ் வர்த்தகர்கள் வெளியேற்றப்பட்ட அந்த கொடூர செயலை ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் மிகவும் ரசித்தபடி அனுமதித்துக் கொண்டிருந்தார்கள். ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் முன்னிலையில்தான் யாழ் வர்த்தகர்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார்கள். ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் கண்களின் முன்புதான் யாழ் வர்த்தகர்களின் கடைகள் எரியூட்டப்பட்டன. அந்த காலத்தில் கருணா குழுவினர் மட்டக்களப்பில் ஆடிய கோர தாண்டவத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரும் ரசித்தபடி அனுமதித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். கருணா விவகாரத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் தொடர்பு, உதவி என்பன பற்றி உண்மைகள் நிகழ்ச்சியில் முன்னர் ஒரு பாகத்தில் பார்த்திருந்தோம். அதேபோன்று வடபகுதியினரை வெளியேற்றிய சம்பவத்திலும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் கருணாநியினருக்கு பெரிதும் துணை நின்றதாக மட்டக்களப்பு வாழ் பொதுமக்கள் உறுதியாக தெரிவிக்கின்றார்கள். யாழ் வர்த்தகர்களை கருணாநியினர் வெளியேற்றி வந்த காலகட்டத்தில் மட்டக்களப்பில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி கருணாநியைச் சேர்ந்த சிலர் வாகனங்களில் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக ஆயுதங்கள் உட்பட நவீன ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள்.
வடபகுதி மக்களை கிழக்கை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கைகளில் கருணா குழுவினர் ஆயுதங்களை தாங்கியபடி இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் பகிரங்கமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு இடத்தில் ஆயுதம் தாங்கியபடி சென்ற கருணா குழுவினரை ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஒரு பகுதியினர் கைது செய்திருந்தார்கள். மட்டக்களப்பு நகரின் மத்தியில் உள்ள பார் வீதியில் பொதுமக்கள் பலர் முன்னிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. கருணாவின் தீவிர விசுவாசியான பிள்ளையான் மற்றும் மாவடி மும்மாரி கோட்ட இராணுவ பொறுப்பாளர் சச்சி மாஸ்டர் போன்றவர்கள் அந்த வாகனங்களில் இருந்தார்கள். ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினரின் அனுமதியுடனேயே தாம் ஆயுதங்களை தம்முடன் எடுத்துச் செல்வதாக அவர்கள் பலர் முன்னிலையில் பகிரங்கமாக தெரிவித்தார்கள். சிறிது நேரத்தில் அந்த இடத்திற்கு வந்த ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவின் மட்டக்களப்பு பொறுப்பாளர்களுள் ஒருவரான கேப்டன் கருணசேன என்பவர் ஆயுதங்களுடன் இருந்த கருணா குழுவினரை விடுவித்தார். இதேபோன்று மட்டக்களப்பில் கருணா குழுவினருடன் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினர் நேரடியாக சம்பந்தப்பட்ட பல சம்பவங்கள் இடம்பெற்றன. இவைகள் அனைத்துமே யாழ்குடாவாசிகளின் வெளியேற்ற நடவடிக்கைகளின் பின்னணியில் கருணாநியினருக்கு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரின் ஆதரவும் அனுசரணையும் இருந்தது என்பதை வெளிப்படுத்தி நிற்கின்றது. இந்த இடத்தில் ஒரு முக்கிய கேள்வி அநேகர் மனங்களில் எழும்பலாம். வடபகுதி மக்கள் கிழக்கை விட்டு கருணா தரப்பினரால் வெளியேற்றப்பட்ட பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? கருணா தரப்பினரின் அந்த கொடிய செயலை புலிகள் ஏன் அனுமதித்தார்கள்? இந்த அசம்பாவிதத்தை புலிகள் எவ்வாறு கையாண்டார்கள்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ந்து வரும் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.